அன்புக்குரியவர்களே, அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த காலை தியானம், இந்த தியானத்திலே ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தருகிற இந்த காரியங்களை மனதிலே வைத்து நம்முடைய வாழ்வை நாம் துவங்கும் பொழுது இந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமாய் அமைகிறது. ஆண்டவர் எளிமையாய் மலைப்பிரசங்கத்திலே சொன்ன ஒரு வார்த்தை, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34வது வசனம், ஆகையால் நாளையக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காய் கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். பிரியமானவர்களே, நம்முடைய பரம பிதாவாகிய ஆண்டவர் நமக்கு என்ன தேவை என்பதை முன்னமே அவர் அறிந்து வைத்திருக்கிறார். நாளைக்கு நமக்கு என்ன தேவை என்பதை அவர் இன்றே அறிந்து வைத்திருக்கிறார். ஒரு பையன் பள்ளியிலிருந்து வேகமாய் வீட்டுக்கு வருகிறான். மாலையிலே அப்பாவிடத்திலே வந்து சொல்லுகிறான், நாளை எனக்கு 500 ரூபா ஃபீஸ் கட்ட வேண்டும், நாளைக்கு தான் லாஸ்ட் டேட் என்று சொல்லிவிட்டு விளையாட போய்விடுகிறான். அவனுக்கு அதன் பிறகு அந்த ரூபாயை குறித்தோ ஃபீஸை குறித்தோ எந்த கவலையும் இல்லை. ஆனால் தகப்பனார் கவலைப்படுகிறார். நாளை காலையிலே இவன் கையில் 500 ரூபாயை கொடுத்து விட வேண்டும் என்று அவர் கவலைப்படுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நாளைய தினத்திற்காய் கவலைப்படாதிருங்கள். அந்த நாளைய தினம் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு அது கவலைப்படும், நீங்கள் கவலைப்படாதிருங்கள். அவரிடத்திலே நம்முடைய தேவைகள் அனைத்தையும் சொல்லிவிட்டு அதை அப்புறம் நினையாமல் நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழுங்கள். ஆண்டவர் அந்தந்த நாளுக்கு தேவையான காரியங்களை அவர் நமக்கு தெளிவாய் தருவதற்கு ஆவலோடு காத்திருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் மாறுகிறதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ஒருபோதும் கவலைப்படுவதில்லை. எங்கள் கவலைகளை எல்லாம் உம்மேல் வைத்து விடுகிறோம்.
நாளைய தினம் எங்களுக்காய் கவலைப்படும் அப்பா. எங்களுக்கு என்ன தேவை என்று நீர் அறிந்திருக்கிறீர். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுகள் போதும் என்கிற நிலைமையிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.